வணக்கங்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கறதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் இந்த வாட்டி வந்து கடன், ஏன்னா கடன் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடிபட்டிருக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி தீர்வு, அது ஏன் வருதுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம், பரிகாரங்களையும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா பரிவர்த்தனையில் எட்டில் இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும் போது, அதுவும் செவ்வாயோட சாரம்னும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து எட்டில் போகிறாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையே எங்கே வரும்னா தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷனையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். பேராசையை தூண்டி விடும். ஸோ அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறான், அவன் இப்படி இருக்கான், நானும் இப்படி இருக்கணும்னு பூடை வந்து சூடு போட்டுக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் புலி ஆகணும்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நம்ம எதுவும் வந்து நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னவோ ஸோ அதை தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வரணுமே ஒழிய தேவையில்லாத விஷயத்துக்காக போயிட்டு பேராசைப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாம் அதிபதி ரெண்டுன்றது வந்து குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ குடும்பம், வருமானம் சம்மந்தமான விஷயங்கள், தொழிலில் வந்து வருமானங்கள்லாம் வருமானம் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதெல்லாம் ரொம்ப ப்ளஸ் தான். பட் இருந்தாலும் செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு தர்க்கங்கள், ஒரு கேவலமான பேச்சுக்கள், இதெல்லாம் வர மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி வந்து வியாபாரம்லாம் நல்லா இருந்தாலும் ஸோ வியாபாரத்தில் வந்து நடைமுறையில் வந்து சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன ஒரு மனசில் வந்து ஒரு மனஸ்தாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் போகிறது இப்போ புதனுடைய நட்சத்திரம், புதன் எட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக பேசணும். ஓகேங்களா? ஏதாவது கேவலமாக பேசிடுவோம், இல்லைன்னா அவன் ஏதாவது பேச நமக்கு தர்க்கம் வந்துடும்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வருமானம் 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 வரும், பட் தான் ஒரு மன உளைச்சல்லே இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூணு மூணுங்கிறது வந்து முயற்சி, இளைய சகோதரம் சம்மந்தமான விஷயங்கள் அதெல்லாமே வந்து சொல்லுங்கள். ஸோ அக்ரிமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே மூணாம் இடம். மூணாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள், நல்ல விஷயங்களாக இருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. குரு வந்து நல்ல ஒரு ரீதியில் இருக்கும்போது நல்ல ஒரு உயர்வு, ஸோ நல்ல ஒரு உயர்வு வர மாதிரியான விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் போது நான்காம் அதிபதி நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு வாங்கலாமா, வண்டி வாகனம் மாற்றிலாமா, பழைய வண்டியை போட்டுட்டு ஒரு புது வண்டி வாங்கலாமாங்கிற விஷயம்லாம் தோணும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பர். அஞ்சாம் அதிபதி ஸோ அஞ்சாம் அதிபதி ஆறில் போது குழந்தைகளோட விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மு முன்னேறி வர்றதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளோட வெற்றி, குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்தில் வந்து தொழில் ரீதியாகவோ இல்லை வேலை விஷயத்துலையோ வந்து நல்ல ரீதியில் வந்து டெவலப் ஆகிற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பருங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி குரு வந்து பரிவர்த்தனை வந்து ஆறுலேயே இருக்கிறதா அர்த்தம். ஸோ வேலையில் வந்து நல்ல ஏற்றம், நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான இப்போ பெரும் பணம் ரொட்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வயிறு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் அப்பப்போ ஒரு அதிருப்தி, ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஏழு, ஸோ ஏழுங்கிறது கணவன் மனைவி உறவு மற்றும் கஸ்டமர் கிளைண்ட்ஸ் உங்களை மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லும். ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு பத்தில் வந்து நீச்சமாக இருக்கும்போது மாமியார் உறவுகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பேசும்போது பழகும் வந்து கொஞ்சம் கவனமாக அது யார்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறத வந்து யோசித்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப கவனம். எட்டாம் அதிபதி ஸோ எட்டுலேயே இருக்கிற மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் மன உளைச்சல் கூடிய நிறைய பேராசைகள், ஒரு மற்றவங்களுடைய கம்பேர் பண்ணி ஒரு பேராசைனா ஒரு டென்ஷன் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அது வந்து தோணும், ஓகேங்களா. ஸோ எட்டில் உள்ள கிரகம் என்றைக்குமே வந்து டெம்ப்ட் பண்ணி விட்டு நம்மளை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டு நம்மளை டென்ஷன் பண்ணி விட்டுருவாங்க. அதனால கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒன்பது, ஸோ ஒன்பதுன்றது புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது அப்பா சம்மந்தமான உறவுகளில் வந்து நமக்கு ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சலை கொடுத்துருங்க. ஸோ வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும், ஐயோ என்னடா இங்கே வந்து மாட்டிக்கிட்டேனே, இந்த மாதிரி இருக்கணே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிளாங்காக இருக்கிறது, ஓகேங்களா. பிளாங்க்னா அது அஸ்தங்கமாகும்போது ஒரு பிளாங்க்னஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது ஒரு வாரத்தில் சரியாயிடும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்கும். ஸோ நிறைய மாற்றங்கள் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் பத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கவனமாக இருங்க, ஓகேங்களா. கணவன் மனைவி உறவுகளும் பார்த்திங்கன்னா வெளியாளினால், அதாவது மாமியார் மற்ற உறவுகளால் நமக்கு வந்து ஒரு டென்ஷனையோ ஒரு மனக்காயங்களை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொன்று, ஸோ பதினொன்றாம் அதிபதி சூரியன். பதினொன்றாம் சூரியனும் பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் மூத்த சகோதர சம்மந்தமான விஷயங்கள் பேராசைப்படாமல் இருக்கணும். நண்பர்கள் விஷயங்கள்லாம் வந்து நமக்கு ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கணும். கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு பெனால்ட்டி வர மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னென்னா இது எல்லாமே வந்து ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் என்னங்கிறத வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிறப்பான பலன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக பாதிக்கப்படுறது என்னென்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேராசைப்படாமல் இருக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் சொல்லலாம், சார் எய்ம் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு டார்கெட் இல்லாமல் லைஃப் நல்லா இருக்குமா அப்படின்னா, டார்கெட் வச்சுக்கோங்க, படிப்படியாக வச்சுக்கோங்க. ஸோ ஒரு இருபதாயிரரூபா சம்பாதிக்கிறவர் வந்து ஒரு அறுபதாயிரரூபா சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து பேராசை கிடையாது. இருபதாயிரரூபா சம்பாதிக்கிறவர் வந்து ரெண்டு கோடி ரூபா சம்பாதிக்கணுங்கிறது வந்து பேராசைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவனுக்கு தெரியும் கண்மூடித்தனமாக ஓடுறதா வச்சுக்கோவே. படிப்படியாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலில் வந்து நான் வந்து இப்படி தான் முன்னேறணும்னு வச்சுக்கோங்க. இந்த வாரம் உங்களுக்கான டிப் வந்து பேராசையை தவிர்த்துக்குங்க. இப்போ வர்றது டிப் ஆஃப் the week, முக்கியமான ஒரு மேட்டர், மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கிற பாதகஸ்தானத்தில் வந்து நீச்சமாக புதனுடைய ஸ்தானத்தில் போகும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு நபர்கள், ஒரு பிரயாணம் சம்மந்தமான விஷயங்கள், அப்பானாலேயோ ஒரு மாதிரி சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதில் வந்து என்னடா அது இப்படி இருக்குதேங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளைண்டாக மனைவி சொல்கிறாங்க இல்லை அப்பா சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்பி ஏதாச்சும் சண்டை சச்சரவில் வந்து ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் வந்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி சண்டைக்கு போயிட்டிங்கன்னா அங்கே போனால் நடக்கிற விஷயமே வேறையாக இருக்கும், திரிச்சு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அதிலலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் அதிபதி குரு. ஸோ ரெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது நல்ல இப்போது ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா அஞ்சில் குரு இருக்கும்போது அது கார்கோபாவனாசின்றதெல்லாம் விட்டுருங்க, கூட சனி இருக்கார். சனி இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி விஷயங்களே ஏற்படுத்தும். ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும், நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வந்து படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறது மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று மூன்று வந்து ஒரு முயற்சி ஸ்தானம். ஸோ முயற்சி, டாக்குமெண்டேஷன், இளைய சகோதரம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ச சனி வந்து அஞ்சில் இருக்கும்பொழுது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் மட்டும் வந்து உங்களுக்கு எடுத்த முயற்சிகள் வந்து பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதில் வந்து கலைஞர்களுக்கும் சரி, மேற்படிப்பு சம்மந்தமான விஷயங்கள், அயல் நாடு போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்கணுங்கிறவங்களுக்குலாம் வந்து அந்த அதுக்கு கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கலைஞர்கள்லாம் வந்து பெரிய அளவில் வந்து முன்னேற்றம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் போய் ஒரு மாதிரி இருக்கும். பட் வேலை பளு இருக்குமானா கொஞ்சம் சின்ன சின்ன வேலை பளுக்கள். ஏன்னா வந்து ஆறாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது ட்ராவலில் வந்து ஒரு மாதிரி கம்ஃபர்ட்டாக இல்லாமல் மாதிரி ஃபீல் இருக்கும். நிறைய அவமானம் படுற மாதிரி, ஏன்னா வேலையில் வந்து அசிங்கப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் சம்மந்தமான விஷயங்களை ஏதாச்சும் நீங்கள் சொல்லி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏழாம் அதிபதி சுக்கிரன் அங்கேயே இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அது வந்து ஒரு சிறப்பான பலன்கள். சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ எல்லாமே சூப்பருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழுலே இருக்கும்போது கொஞ்சம் பிளாங்க் ஆகும், மைண்ட் ஒர்க் ஆகாது. ஐயோ என்னடா அது ஒன்றுமே புரியல, இந்த இதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ணுறோங்கிற மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் நம்மளை வந்து சிரமப்படுத்தும். அதனால் வந்து இந்த டைமில் வந்து யாராச்சும் மூணாவது மனுஷங்க வந்து மூணு பேர் வந்து மூணு விஷயம் சொல்லுவான். ஸோ எல்லாத்தையும் மண்டையில் போட்டு குழப்பாமல் கொஞ்சம் டைம் எடுத்து டெசிஷன் எடுக்கிறது நல்லது. டைம்னா எவ்வளோனா ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்து டெசிஷன் எடுங்க. உடனே வந்து தடாபடான்னு எடுக்காமல் கொஞ்சம் டைம் எடுத்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து செவ்வாய் இருக்கிறது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நமக்கு வந்து பத்தாம் அதிபதி சூரியன் வந்து ஏழு இருக்கும்போது நிறைய தொழில் வாய்ப்புகள் வரும். நிறைய தொ தொழில் வாய்ப்புகள் வந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றம்லாம் கண்டிப்பாக வருங்க. ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கனால அப்பா உறவுகளால் வந்து நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் போது பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுல வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அவமானங்களோ சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் தர்க்கங்கள்லாம் கம்மி பண்ணி அவங்கவுங்க வந்து உங்களுடைய கணவன் மனைவி விஷயத்தை வந்து வெளியால் யாருமே வந்து இன்டர்ஃபியர் பண்ணாமல் உங்களுக்குள்ளே தீர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ அந்த பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்ததுன்னா இப்போ பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப சூப்பர்னு சொல்வேன். ஸோ மற்றபடி என்னங்க, எது ப்ளஸ் மைனஸ் நோட் பண்ணுங்கள். இந்த வாரம் வந்து உங்களுக்கு மேஜராக நீங்கள் எல்லாம் கவனம் செலுத்தணும்னா எந்த மாதிரி விஷயங்கள் வந்து உஷாராக இருக்கணும்னா மேஜராக வந்து உங்களுக்கு வேலை விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை நாளில் இருக்கிற வீடு சொத்துக்கள் அமையிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், பழைய வண்டி விற்று புது வண்டி வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அம்மாவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மனக்கசப்பு வர மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ரெண்டுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள் மற்றும் இப்போ தன வரவு இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி இருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நாளில் வந்து ஏதாச்சும் வந்து நிலபுலங்கள் முடிக்கிறதுனால ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு, புது லேண்டு வாங்குற மாதிரியான யோகங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குது. இதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அதுக்கான ஃபண்டு வருமாங்கல்ல, கண்டிப்பாக ஃபண்டு வரும். நீங்கள் வந்து அதை வந்து கரெக்டாக மொபிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ அது வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது. உங்கள் தசாபுக்தி அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி நாலில் இருக்கும்போது பழைய லேண்டை விற்று புது லேண்டு வாங்குறது, நான் முதலே சொன்ன வண்டி வாங்குறதுலாம் வந்து சூப்பரான யோகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி என்பது குழந்தை சம்மந்தமான விஷயங்களை சொல்லும். குழந்தை பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து அஞ்சாம் அதிபதி வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது குழந்தைகளோட பேச்சுக்கள் நடவடிக்கைகள்லாம் அந்த மனக்காயங்களை ஏற்படுத்தும். பூர்வீகம், குலதெய்வம் திருவிழா போனால் அவன் மதிக்கலை இவன் மதிக்கலைங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு மன உளைச்சல் இது எட்டில் இருக்கும்போது மன சங்கடத்தை கொடுக்குங்கிறதுனால கொஞ்சம் கவனம். இந்த எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இந்த பயபுல நான் நினச்ச மார்க் எடுக்கலைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சரியாயிடும்னு வச்சோமே. அதுக்கப்புறம் வந்து ஆறு. ஸோ ஆறாம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சலோ டென்ஷனும் கொடுக்கும் நடைமுறையில். பட் இருந்தாலும் எல்லாமே சரியாயிடும். எல்லாமே வந்து ஒரு ஜூன் பத்தாம் தேதிக்கு மேலே எல்லாமே மாறுறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஏழாம் அதிபதி ஏழுங்கிறது வந்து புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவியினோட தேவையில்லாத ஒரு சங்கடங்களோ வாக்குவாதங்களோ ஏற்படும். அதில் வந்து மூணாவது மனிதர்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து எந்தவித ஒரு, ஏன்னா புதன் வந்து அஸ்தங்கத்தில் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் தீர்வு கிடைக்காது. அது தீர்வு கிடைக்காம வளவலான்னு பேசிக்கிட்டு இருப்பானுங்களா, தீர்வே வராது. இல்லைன்னா அப்படியே பிளாங்காக உட்காந்துடணும், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் இப்போ ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அப்படியே விட்டுருங்க, ஃப்ரீ ஆகட்டும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள் கூட இப்போ பேசாமல் சமாதானப்படுத்துங்க. யார் காலையும் யார் விழுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ ஏதாச்சும் ஒன்றா நாலு சவுத்துக்குள்ளே என்ன இருக்குது, ஓகேங்களா. மூணாவது மணியில் இருக்கிட்ட மன்னிப்பு கேட்குற ப பொண்டாட்டிகிட்டே மன்னிப்பு கேட்கலாம், புருஷன்ட்டே மன்னிப்பு கேட்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு வந்து சூரியன். ஸோ ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும். வேலை விஷயங்களில் நிறைய ட்ராவல் இருக்கிற மாதிரி இருக்கிற விஷயம் இருக்கும். அப்பாவுடைய உடம்பு சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து அப்போ வந்து அது மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் தர்றதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நமக்கும் அவங்களுக்கும் அதிகாரிக்கும் ஒரு வாக்குவாதம் வர மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்குது. இல்லாட்டி அப்பாட்ட பேசும்போது அப்புறம்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களும் நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல லாபம் வர மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் தேதி பத்தாம் தேதி புதன் வந்து அஸ்தங்கமாகி ஆறில் இருக்கும்போது கடன் கேட்டிருந்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தொழிலாளருக்கும் உங்களுக்கும் வந்து சின்னதாக ஒரு கேப் ஃபீல் வர மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நாளில் இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுத்துருங்க. ஸோ வேலை விஷயமா இருக்கட்டும், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபத்தையும் நல்ல ஏற்றத்தையும் கொடுக்கறதுக்கான சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து மேஜராக ஹெல்த் இஷ்யூஸ், ஸோ உடல் நிலையில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கடன் சம்மந்தமான விஷயங்களும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ பார்க்கும்போது tip of the week tip of the week so tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடன் தீர என்ன வழி. ஸோ அதை தான் வந்து டிப் ஆஃப் the வீக்கில் மேஜரான விஷயம் கடன்கள். ஸோ கடன்கள் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னும் போது யாருடைய ஜாதகத்தில் கடன் அதிகமாக இருக்கும்னா குரு கேது தொடர்பு. ஒன்று குரு கேது நட்சத்திரத்தில் வர்றது, குருவும் கேதுவும் ஒன்றா வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்று கடன் வரும், இல்லைன்னா புத்திர தோஷங்களையும் புத்திரத்தினால் ஒரு டென்ஷனையும் உருவாக்கும். சில பேர் குழந்தை இருக்காது, ட்ரீட்மெண்ட்டாக தான் குழந்தை போகும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுமாதிரி குரு கேது இருக்கவங்களுக்கு கடன்கள் அதிகமாகிடும். ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய கடனை கொண்டு வந்து விட்டுருன்றது தான் மேஜரான விஷயம். அது மாதிரி இல்லைன்னா ஒரு வழக்குகளால் ஒரு தலைவலி இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்தில் தான் வந்து மேஜராக பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கடன் தீரணும்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி டென்ஷன் வந்து வெளியில் வரணும், ஒரு கிளாரிட்டி வரணும்னா குரு கேது இருக்கவங்க பௌர்ணமி பௌர்ணமி சித்தர் வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சமாதிகள் போய் உட்காந்து பாருங்கள். நீங்கள் ஒரு முறை பார்த்தா உங்களுக்கு புரியாது. நீங்கள் கண்டினியூவாக போயிட்டு இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ சேஞ்ச் ஓவர் வருங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எனக்கு கண்கூடாக ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவர் அங்கே போய் படுத்தே தூங்கிடுவார். அந்த காலகட்டத்தில் தூங்கி தூங்க விட்டாங்க, இப்போ தூங்க விட்றதில்ல. ஸோ அதனால் தூங்கிடுவார். ஸோ காலையில் இருந்து அவர் வந்து லைஃப்பில் வந்து இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கார். ஸோ இது ஒரு உதாரணம். இதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் எப்போ அடையுங்க, எனக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னா அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு, ஓகேங்களா, அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு மேஷ லக்னம் வர அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை, அதாவது கொஞ்சம் அசல் கொஞ்சம் வட்டி ரெண்டுமே சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கடன்கள் ஈஸியாக அடைபடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் வர நாள். ஸோ ஒரு அனுஷ நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த அனுஷ நட்சத்திரம் வர நாளும் விருச்சிக லக்னமும் வர அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு பார்ட், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி, ஓகேங்களா, ரெண்டுமே சேர்த்து அதை அடைங்க. அந்த காலகட்டத்தில் அடைச்சிட்டிங்கன்னா அந்த கடன் வந்து கட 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 கடன்னு உங்களுக்கு வந்து அடையப்படுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அது வந்து பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து ஒரு கடன், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து கட்டிட்டிங்கன்னா அந்த கடன் அடைபடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் த்ரீ ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். குரு கேதுவாக இருக்கட்டும், குரு கேதுனா ஒரு பிறவியில் வர இந்த கர்மா வந்து அழிகிறது சித்தர் சமாதி வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மற்ற அந்த அஸ்வதி நட்சத்திரம் மேஷ லக்னத்தில் போகிற போதும் சரி, அனுஷ நட்சத்திரம் வர காலகட்டத்தில் விருச்சிக லக்னத்துலையும் சரி, இந்த கடனை அடைக்கும் போது பெரிய லெவலில் வந்து அந்த கடன் தீர்ந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை, செவ்வாய் கிழமைகளில் வர செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் ஒரு கடன் அடைச்சின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகுங்க. இது கண்டிப்பாக அப்ளை பண்ண பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இப்போ சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும் சார். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ நன்றி, வணக்கம்.